பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தேவனோடு கூட ஐக்கியம் வைத்துக்கொள்வதின் ரகசியத்தை தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார். வெற்றிகரமான ஒரு ஊழியத்திற்கு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையும் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலும் நிறைவான அபிஷேகமும் தேவை. என்னுடைய முதல் ஆலயத்தை நான் ஆரம்பித்த போது அது பழைய கூடாரமிடுகிற கெட்டியான துணிகளால் கட்டப்பட்டிருந்தது. தரையில் விரிப்பதற்கு கிழிந்த பாய்களையே நாங்கள் உபயோகித்தோம். சிமெண்ட் போடாத அழுக்கடைந்த தரையாக இருந்தபடினாலும் அது எப்பொழுதும் தூசி படிந்ததாக இருந்தது. நான் அப்படிப்பட்ட கூடார ஆலயத்திலேயே உணவு உண்டேன், உறங்கினேன், இரவெல்லாம் ஜெபித்தேன். எனக்கு இரவும் பகலுமே ஜெபமே ஆதாரமாகவும் ஊக்கப்படுத்துகிறதாகவும் இருந்தது. அப்படிப்பட்ட நாட்களிலெல்லாம் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையை குறித்து நான் அதிகமாக தெரிந்து கொள்ளாமல் இருந்தபடியினாலும் வேதத்தில் அவர் மூலமாக நடக்கிற வல்லமையான கிரியைகளை குறித்து அறிய போதிய ஞானமில்லாமல் இருந்தபடியினாலும் நான் என் ஜெபத்திலெல்லாம், ஆண்டவரே எனக்கு வல்லமையை தாரும், நான் ஜெபிக்கும்போது வியாதியஸ்தரை குணமாக்கிவிடும், ஆலயத்திற்கு வரும் எல்லாரையும் ஆசீர்வதியும் என்றே ஜெபித்து கொண்டிருந்தேன். ஆனால் நாள் செல்ல செல்ல ஊழியத்திற்கு பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையும் அவரின் வரங்களும் வல்லமையும் எவ்வளவு இன்றியமையாதது என்பதை உணர்ந்து கொண்டேன். நான் பாஸ்டராக பதவி வகித்த அந்த ஆலயமானது கொரியாவில் உள்ள தலைநகரமான சியோல் என்ற பட்டணத்தின் வடக்கு பக்கத்தில் குடிசை பகுதியில் இருந்தது. என்னுடைய ஆலயத்தை சூழ இருந்த எல்லா மக்களும் பரம்பரை ஏழைகளாகவும் பாமர மக்களாகவும் போதிய உணவு இல்லாமல் நோயினால் அவதிப்படுகிறவர்களாகவும் இருந்தார்கள். சரியான வைத்திய சிகிச்சை கிடைக்காமல் குழந்தை பெற்றெடுக்கும் தாய்மார்கள் மரித்து கொண்டே இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் வியாதிப்பட்ட தாய்மாரின் படுக்கை அருகே நான் உட்கார்ந்து அவர்களை இயேசுவண்டை வழிநடத்த முயற்சித்து கொண்டிருந்தேன். அவர்களுக்கெல்லாம் நான் ஊழியம் செய்ய வேண்டுமென்றால் சுகமளிக்கிற வரம் எனக்கு தேவை என்பதை உணர்ந்தேன். ஆண்டவரே, சுகமளிக்கிற வரத்தை எனக்கு தாரும் என்று நான் விடாப்பிடியாய் பல நாட்கள் ஜெபித்திருந்தும் எனக்கு அந்த வரம் கிடைக்கவில்லை. அதற்காக நான் சோர்ந்து விடாமல் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருந்தேன். சமீபத்தில் நான் எங்கள் உபவாச மலையில் பிரசங்கித்த போது ஏறக்குறைய 10,000 பெண்கள் அங்கே கூடி வந்தார்கள். நான் பிரசங்கம் பண்ணி முடித்தவுடன் வியாதியஸ்தராக இருந்த மக்களுக்காக ஜெபித்தேன். அங்கு நரம்பு தளர்ச்சியினால் கை கால்கள் விழுந்து போய் தள்ளு நாற்காலியில் வந்த 5 பேர் உடனே எழுந்து நடக்க ஆரம்பித்தார்கள். வியாதியின் கட்டுகள் முறிந்து போயின.
இன்னொரு நாள் எங்களுடைய கிளை சபையில் பிரசங்கித்தேன். அங்கே திமிர்வாதமான ஒரு மனுஷன் நிற்கவும் நடக்கவும் முடியாதவனாக கொண்டு வரப்பட்டிருந்தான். அவன் மிகவும் வாடிப்போய் துக்கம் நிறைந்தவனாக இருந்தான். அவனுடைய நிலைமையை பார்த்தவுடன் எனக்குள்ளே நான் அதைரியப்பட்டு, ஐயோ, எனக்கு சுகமளிக்கிற வரம் இல்லையே, இந்த மனுஷனுக்கு நான் எப்படி உதவி செய்ய போகிறேன் என்று அங்கலாய்க்கலானேன். பிரசங்கம் பண்ணி முடித்தபோது தேவனுடைய வல்லமை என்மேல் இறங்கினது. அப்பொழுது அந்த திமிர்வாதமுள்ள மனுஷன் தான் இருந்த படுக்கையிலிருந்து எழுந்து நடக்க ஆரம்பித்தான். அந்த தெய்வீக சுகம் என்னால் உண்டானது அல்ல. பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் இரக்கம் கொண்டு அவனை குணமாக்கி இருக்கிறார் என்பதை கண்டுகொண்டேன். இன்று வரை சுகமளிக்கிற வரம் எனக்கு இருப்பதாக நான் நம்பவில்லை. அதே நேரத்தில் ஆண்டவர் எனக்கு தீர்க்கதரிசன வரத்தையும் அறிவை உணர்த்தும் வசனமாகிய ஞானத்தையும் தந்திருக்கிறார். நான் பிரசங்கிக்கும் போதெல்லாம் எனக்குள்ளே ஒரு ஆச்சரியமான அனுபவம் ஏற்படுவதுண்டு. என்னுடைய மாம்ச கண்களினாலே ஜனங்கள் குணமாவதை தரிசனமாக நான் பார்ப்பதுண்டு. எனக்கு முதல் முதல் இப்படிப்பட்ட தரிசனங்களும் வெளிப்பாடுகளும் வந்தபோது அது சாத்தானிடத்திலிருந்து வருகிறது என்று சாத்தானை கடிந்து கொள்வதுண்டு. சாத்தானே, என்னை சோதிக்காதே, என் ஊழியத்தை தடை செய்யாதே, என்னை விட்டு புறப்பட்டு போ என்று நான் அதட்டினேன். ஆனால் ஒவ்வொரு முறை ஊழியத்திலும் இப்படிப்பட்ட தரிசனங்கள் தொடர்ந்து எனது மனக்கண்கள் முன்னால் வந்து கொண்டே இருந்தது. அந்தபடியே ஜனங்கள் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்று வந்தார்கள். விடுதலையையும் தேவனிடத்திலிருந்து பெற்று அனுபவித்து வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நான் விசுவாசிகளோடு சேர்ந்து ஜெபிக்கும்போது எனக்குள்ளிருந்து தரிசனம் வரும். ஒரு காலத்தில் தன்னை தீர்க்கதரிசி என்று அழைத்து கொண்ட ஒரு சகோதரியின் மூலமாக நான் பல பாடுகளை அனுபவித்தபடியினால் தீர்க்க தரிசன வரம் என்றாலே எனக்கு பயமாக இருந்தது. தீர்க்க தரிசனத்தை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று என் சபை விசுவாசிகளுக்கு நான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறேன். ஆனால் எனக்கே அந்த தீர்க்கதரிசன வரம் வந்தபோது எனக்கிருந்த ஆச்சரியம் அளவிடப்பட முடியாதது. அந்த வரத்தை நான் முதலில் விரும்பவில்லை. ஆனால் தேவனோ என்னுடைய வாழ்க்கையில் அந்த வரத்தின் மூலமாக இடைபட ஆரம்பித்தார். எனக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று எண்ணி சுகமளிக்கிற வரத்தை விரும்பினேன். ஆனால் அந்த வரம் எனக்கு கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் நான் வேண்டாம் என்று நினைத்த தீர்க்கதரிசன வரத்தையே தேவன் எனக்கு கொடுக்க சித்தம் கொண்டார். கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படி நிறைவேற்ற அதிகாரமும் வல்லமையும் கிருபையும் உடையவராக இருக்கிறார். எனவே அவருடைய கைகளிலே எல்லாவற்றையும் நான் ஒப்புவித்து விட்டேன். கூடாரத்தில் ஆரம்பித்த என்னுடைய சபைக்கு 1961ஆம் ஆண்டு வரை நான் போதகராக இருந்தேன். அதன் பின்பு சியோல் பட்டணத்தில் கடைமூன் என்ற பகுதிக்கு சென்றேன். ஆங்கில மொழியில் அதற்கு மேற்கு வாசல் என்று அர்த்தம். நான் இந்த இடத்தில் பெரிய ஊழியத்திற்கான ஆரம்ப வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். அப்பொழுது திடீரென அமெரிக்காவிலுள்ள அசம்பிளிஸ் ஆப் காட் நிறுவனத்தினர் சியோல் பட்டணத்தில் பெரிய ஆலயம் ஒன்றை கட்டி எழுப்பும்படியாகவும் அதை எழுப்புதலின் மையமாக கொண்டு உழைக்கும்படியாகவும் தீர்மானித்தார்கள். ஏறக்குறைய 2000 பேர் அமரக்கூடிய ஒரு கட்டிடத்தை கட்டுவது என்று அவர்கள் தீர்மானித்திருந்தார்கள். அதற்காக அமெரிக்காவிலிருந்து விசேஷமாக ஒரு மிஷனரி வந்திருந்தார். அவர் என்னை கண்டவுடனே என்னை பார்த்து, சோ, இந்த பெரிய எழுப்புதல் மையத்தை நடத்த தகுந்த ஆட்கள் கிடைக்கவில்லை, நீ ஏன் இந்த எழுப்புதல் மையத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடாது என்று கேட்டார். அவர் கேட்டவுடன் என் உள்ளத்தில் எழுந்த முதல் எண்ணம், இவ்வளவு பெரிய கட்டிடத்தில் ஆட்களை எப்படி கொண்டு வந்து நிரப்புவது என்பதுதான். என்றாலும் கூட நான் கர்த்தருக்காக ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டேன். நானும் அந்த அமெரிக்க மிஷனரியுமாக இணைந்து உழைக்கலானோம். என்ன வழிகளை கை கொண்டால் மக்களை கூட்ட முடியுமோ அவ்வளவு வழிகளையும் நாங்கள் கையாண்டு கொண்டிருந்தோம். எவ்வளவோ முயற்சித்தும் அங்கு வந்தவர்களெல்லாரும் ஒரு சில மிக வயதான தாய்மாரும் தகப்பன்மாரும் தான். நான் வல்லமையான செய்தி கொடுக்கும்போது பெரும்பாலானவர்கள் அதில் தூங்கி விடுவதுண்டு. அந்த எழுப்புதல் மையத்தில் அதிகாலை துதியின் ஆராதனையும் மாலை நேரத்தில் சுவிசேஷ கூட்டங்களும் நடந்தன. மட்டுமல்ல, வேத பாட வகுப்புகளையும் ஒழுங்காக நடத்தி கொண்டிருந்தோம். எப்போதெல்லாம் பிரசித்தி பெற்ற ஒரு பிரசங்கியார் வந்து பிரசங்கம் பண்ணுகிறாரோ அப்பொழுது அந்த இடம் நிரம்பி வழியும். ஆனால் அவர் கூட்டத்தை முடித்துவிட்டு போனவுடன் வந்த ஜனங்களும் கூடவே போய்விடுவார்கள். அப்பொழுதுதான் ஜனங்களை கூட்டுவதற்கு தனி கிருபை வேண்டுமென்றும் கூடி வந்த மக்களை நிலைநிறுத்துவதற்கு தனித்திறமை வேண்டுமென்றும் அறிந்து கொண்டேன். நான் பிரசங்கிக்கும் போது போதுமான மக்கள் வராதபடியினால் என் உள்ளத்தில் மிகவும் சோர்ந்து போனேன். ஆகவே கர்த்தருடைய சமூகத்தில் என்னுடைய இருதயத்தை ஊற்றி, ஆண்டவரே, நான் மனசோர்வடைந்திருக்கிறதை நீர் காணவில்லையா? எனக்கு உதவி செய்யக்கூடாதா? ஆத்துமாக்களை தரக்கூடாதா என்று அங்கலாய்க்கலானேன். கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த ஊழியத்தை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். பல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அவர் எனக்கு கொடுத்தார். ஆகவே என்னுடைய மனக்கண்களுக்கு முன்பாக நான் திரளான மக்கள் மத்தியில் பிரசங்கிப்பதைப் போல கற்பனை செய்வதுண்டு. விசுவாசத்தோடு என்னுடைய கைகளை நீட்டி என்னுடைய கற்பனையில் உள்ளே பால்கனியில் உட்கார்ந்திருக்கிற விசுவாசிகளை பார்த்து, அங்கே திரளாய் உட்கார்ந்திருக்கிற விசுவாசிகளே, உங்களை வரவேற்கிறேன். கிழக்கு பக்கத்தில் பால்கனியில் உட்கார்ந்திருக்கிற விசுவாசிகளே, உங்களை வரவேற்கிறேன் என்று சொல்லி விசுவாச வார்த்தைகளை பேச ஆரம்பித்தேன். அந்த ஸ்தலம் வெறுமையாக இருந்தாலும் கூட என் மனக்கண்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பதைப் போல கற்பனை செய்து கொண்டு பிரசங்கிக்கலானேன்.
நம்முடைய தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர் அல்லவா? அவரே அப்படி அழைக்கும்போது நாம் ஏன் அழைக்கக்கூடாது? வெறும் கட்டிடத்தை பார்த்து பிரசங்கிப்பது எனக்கு சோர்வாக இருந்தபடியினால் என்னுடைய கண்களை இறுக மூடிக்கொண்டு அந்த ஆலயம் முழுவதும் மக்கள் இடங்கொள்ளாமல் நின்று கொண்டிருப்பதைப் போல கற்பனை செய்து அவர்களை நோக்கி பிரசங்கிக்க ஆரம்பித்தேன். எங்கே கண்களை திறந்து பார்த்தால் மனம் சோர்ந்து விடுமோ என்று எண்ணி கண்களை திறப்பதே இல்லை. கண்களை மூடிக்கொண்டே வசனத்தை பிரசங்கித்தேன். கண்களை மூடிக்கொண்டே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார் என்று விசுவாசிக்கலானேன். கண்களை திறந்து பிரசங்கிப்பதற்கு எனக்கு தைரியம் வருவதற்கு பல மாதங்கள் பிடித்தது. சில நாட்களில் நான் வெளிப்பிரகாரமாகவே அப்படி பால்கனியிலுள்ள மக்களை வரவேற்று பேசியதை ஜனங்கள் பார்த்து என்னை கேலி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அந்த ஊரெல்லாம் என்னை பற்றி ஒரே பேச்சு. ஒரு வாலிப பிரசங்கியார் சபையில் இல்லாத ஆட்களை பார்த்து ஏதேதோ பேசுகிறாராம். வெறும் நாற்காலிகளை பார்த்து ஜனங்கள் இருப்பதாக வரவேற்புரை கொடுக்கிறாராம். கண்களை மூடிக்கொண்டு கண்மூடித்தனமாக பிரசங்கங்களை செய்கிறாராம் என்று செய்தியை பரப்ப ஆரம்பித்தார்கள். இன்னும் சிலர் எனக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறதென்றும், இன்னும் சிலர் நான் பிசாசு பிடித்தவன் என்றும் கதை கட்ட ஆரம்பித்தார்கள். ஆகவே ஜனங்கள் என்னை வேடிக்கை பார்ப்பதற்காக வந்து குவிந்தனர். எது எப்படியாயினும் சரி, அதிகமான ஜனங்கள் என் பிரசங்கத்தை கேட்க வருகிறார்கள் என்ற சந்தோஷம் எனக்குள் இருந்தது. நான் நாளுக்கு நாள் வளர ஆரம்பித்தேன். 1964ஆம் ஆண்டு சபையில் ஏறக்குறைய 3000 அங்கத்தினர்கள் வந்து சேர்ந்தார்கள். அந்த சபை கட்டிடம் நிரம்பி வழிந்தது. அவ்வளவு மக்களை கண்டு நான் திருப்தி அடைந்து விடவில்லை. இன்னும் அதிகமான விசுவாசிகளை கர்த்தர் தரும்படியாக ஜெபித்தேன். மட்டுமல்ல, ஞாயிற்றுக்கிழமைகளில் 2-3 ஆராதனை நடத்த ஆரம்பித்தேன். என்னுடைய உள்ளத்தில் கொரியாவில் உள்ள எல்லா சபைகளை பார்க்கிலும் என்னுடைய சபை பெரிதாக இருக்க வேண்டுமென்கிற வாஞ்சை வந்தது. என்னுடைய சபையில் 3000 விசுவாசிகள் வந்தபோது அவர்களை கட்டி மேய்ப்பதே எனக்கு பெரும் பாடாக இருந்தது. என்னுடைய நேரம், திறமையெல்லாம் அவர்களே உறிஞ்சி கொண்டிருந்தார்கள். இதற்கு மேல் விசுவாசிகளை வைத்தால் என்னால் தாக்குப்பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்தேன். என்னுடைய திறமைக்கு இவ்வளவு பேரை தான் சமாளிக்க முடியும் என்று தீர்மானித்து விட்டேன். ஒரு நாள் அதிகாலை வேளையில் என்னுடைய திறமையின் மேலும் எனக்கு சந்தேகம் வந்தது. எனவே ஆண்டவரை பார்த்து, பிதாவே, இந்த 3000 விசுவாசிகள் தான் என்னுடைய லக்கா? இவ்வளவு பேரை நடத்துவதற்கு தான் எனக்கு திறமையுண்டா? என் வாழ்நாளெல்லாம் இந்த வெறும் 3000 பேருக்கு தான் ஊழியம் செய்து கொண்டிருப்பதா என்று கேட்டு ஜெபித்தேன். அந்த வேளையில் என்னை அறியாத ஒரு மயக்கம் என்னை மேற்கொண்டது. என்னுடைய உள்ளான மனம் மாத்திரம் வேலை செய்து கொண்டிருந்ததை உணர்ந்தேன். நான் ஆவிக்குள்ளானேன். என்னுடைய ஆத்துமா என்னுடைய சரீரத்தை விட்டு தேவ சமூகத்தில் நிற்பதை உணர்ந்தேன். தேவனுடைய மகிமையும் சமூகமும் என்னை சூழ்ந்திருந்தது. அப்பொழுது என்னை நோக்கி ஒரு குரல், மகனே, உன்னுடைய சபை இன்னும் அதிகமாக வளர வேண்டுமென்று விரும்புகிறாயா? உன்னுடைய திறமையையும் எல்லையையும் உடைத்து அதை தாண்டி முன்னேற விரும்புகிறாயா என்று ஒலித்தது.
உடனே நான் பதில் கொடுத்து, ஆம் ஆண்டவரே, என்னுடைய விசுவாசிகள் இன்னும் பெருக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது கர்த்தர் என்னை பார்த்து இன்னொரு கேள்வியை கேட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே தாங்களாகவே போய் காடைகளை பிடித்து கொள்ள வேண்டுமென்றிருந்தால் அவர்கள் தங்களுடைய சுய முயற்சியினாலும் சொந்த கைகளினாலும் எத்தனை காடைகளை பிடித்திருப்பார்கள் என்று எண்ணுகிறாய் என்று கேட்டார். நான் ஆண்டவரை பார்த்து சொன்னேன், ஆண்டவரே, வனாந்தரத்தில் காடைகள் அவ்வளவாக வசிப்பதில்லை. அவர்கள் வெறும் கையினால் ஒன்றிரண்டு காடைகளை தான் பிடித்திருக்க முடியாது. அதற்கு கர்த்தர் என்னை பார்த்து, நான் காற்றை வீசிய போது அங்கு எத்தனை காடைகள் வந்து குவிந்தது என்றார். நான் சொன்னேன், பூமியின் தூளை போல அத்தனை அதிகமாய் காடைகள் வந்து குவிந்தது. இஸ்ரவேலரின் வாசஸ்தலத்தை முழுவதும் நிரப்பிற்று என்றேன். என் மகனே, நான் உனக்கு அவ்விதமாய் ஆத்துமாக்களை தருவேன் என்று நீ விசுவாசிக்கிறதில்லையா? உன்னுடைய சுய முயற்சியினால் 3000 விசுவாசிகளை பிடித்து விட்டதாக எண்ணுகிறாய். உன்னுடைய நேரத்தையும் சுய முயற்சியையும் சுய பலத்தையும் கொண்டு வீடு சந்தித்து விசுவாசிகளை நிலைநிறுத்த முயற்சிக்கிறாய். அதே நேரத்தில் நான் பரிசுத்த ஆவியானவரின் காற்றை வீச செய்வேன் என்றால் ஆத்துமாக்கள் இன்னும் திரள் திரளாய் உன்னுடைய வாசஸ்தலத்தில் வந்து குவிந்து விடுவார்கள். நான் உனக்கு அந்த அற்புதத்தை செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் என்னை பரவசப்படுத்தியது. மிகுந்த மகிழ்ச்சியோடு, ஆண்டவரே, நீர் அப்படி செய்யும், நீர் அப்படி செய்ய வல்லமை உள்ளவர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரும் எனக்கு ஒத்தாசையாக இருப்பார். ஏனெனில் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவருடைய ஒவ்வொரு அற்புதங்களையும் நான் பெற்றிருக்கிறேன் என்றேன். உடனே கர்த்தர் எனக்கு ஒரு எச்சரிப்பை கொடுத்தார். மகனே, ஒன்றை நீ தெரிந்து கொள். பரிசுத்த ஆவியானவர் ஒரு அனுபவம் அல்ல, அவர் ஒரு ஆள் தத்துவம் உள்ளவர். நீ பரிசுத்த ஆவியானவரை குறித்து அறிந்திருக்கிறாயே தவிர பரிசுத்த ஆவியானவரோடு கூட உனக்கு நெருங்கிய தொடர்பு இல்லாமல் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரோடு கூட நீ தனிப்பட்ட முறையில் இன்னும் பழகவில்லை என்றார். அப்பொழுது நான் திடீரென்று விழித்து கொண்டேன். கர்த்தர் என்னோடு கூட பேசிய வார்த்தைகள் என்னை நடுங்க வைத்தது. எனக்குள்ளே தானே நான் இந்த பரிசுத்த ஆவியானவரோடு கூட ஐக்கியம் வைத்துக் கொள்வது எப்படி என்று சிந்திக்கலானேன். நான் தான் ஏற்கனவே பரிசுத்த ஆவியானவரையும் அபிஷேகத்தையும் பெற்றிருக்கிறேனே, அந்நிய பாஷையிலும் பேசுகிறேனே, அப்படி இருக்க பரிசுத்த ஆவியானவரோடு கூட ஐக்கியம் வைத்துக்கொள்வது என்றால் எப்படி என்று நான் சிந்தித்து கொண்டிருக்கும் போதே என்னுடைய உள்ளத்தில் ஒரு அதிகாரமான குரல், பரிசுத்த ஆவியானவரை நீ ஒரு அனுபவமாக எண்ணாதே, பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆழ்தத்துவம் உள்ள ஒருவர் என்று தொனித்தது. அப்பொழுது ஒரு ஆழமான வெளிப்பாடு எனக்குள் உருவானது. நான் பரிசுத்த ஆவியானவரை போதுமான அளவு மதிக்கவில்லை என்றும் அவரை ஏனோ தானோ என்று பயன்படுத்தினேன் என்றும் உணர்ந்தேன். நான் என்னுடைய உள்ளத்தில் மிகவும் துக்கப்பட்டேன். ஆண்டவரிடத்தில் முழங்காற்படியிட்டு, தேவனே, என்னை மன்னித்துவிடும், பல வேளைகளில் நான் உம்மை பயன்படுத்தி கொண்டேனே தவிர உம்மிடத்தில் ஆழமான அன்பு வைத்து உம்மை நான் நேசிக்கவில்லை. என்னை மன்னித்து கொள்ளும். இன்று முதல் ஆவியானவரே, விசேஷித்த விதமாக என்னுடைய வாழ்க்கையில் விரும்பி உம்மை நான் அன்போடு கூட அழைக்கிறேன். இதுவரை செய்த என்னுடைய தவறுகளையெல்லாம் மன்னித்து நீர் எனக்கு இரங்கும். நான் இனி உமக்கு முக்கியத்துவம் தருவேன். உம்மை நேசித்து அன்பு கூர்ந்து உம்மிடத்தில் நேரம் செலவிடுவேன் என்றேன். அந்த நாள் முதற்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் மேல் எனக்கு அளவில்லாத அன்பு உண்டானது. நானும் அவரும் ஒன்றாக இணைந்தோம். ஆவியானவரை பார்த்து சொன்னேன், ஆவியானவரே, இனி நீர்தான் மூத்த போதகர். இந்த ஊழியத்தில் நீர் எனக்கு மூத்த பங்குதாரர் என்றேன். மட்டுமல்லாமல் என்னுடைய வேதாகமத்தை திறந்து அப்போஸ்தலர் நடவடிக்கையிலும் நிருபங்களிலும் ஆவியானவரை குறித்து எழுதியிருக்கிறதை நான் வாசித்து தியானித்தேன். ஒவ்வொரு அப்போஸ்தலரும் பரிசுத்த ஆவியானவரை ஒரு ஆள் தத்துவம் உள்ளவராக, தங்களுடைய ஊழியத்தில் முக்கிய பங்கும் பொறுப்பும் வகிக்கிறவராக வைத்திருக்கிறதை பார்த்தபோது என்னுடைய இருதயம் பரவசம் அடைந்தது. அவர்கள் எருசலேமில் கூடி சபையை குறித்த காரியங்களையெல்லாம் தீர்மானித்த போது பரிசுத்த ஆவியானவரிடம் அவைகளையெல்லாம் அறிவித்தார்கள். இன்னொரு இடத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவியானவரோடு கூட இடைபெறுகிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆசியாவிற்கு செல்ல வேண்டுமென்று திட்டமிட்டு கொண்டிருந்தார். ஆனால் ஆவியானவரோ போக விடாதபடி தடுத்தார். பின்பு பவுல் பித்தினியாவுக்கு செல்ல வேண்டுமென்று திட்டமிட்டார். ஆவியானவர் அதிலும் தடுத்து நிறுத்தினார். அப்போஸ்தலனாகிய பவுலை மக்கதோனியாவிற்கு செல்லும்படி ஆவியானவர் வழிநடத்தியதை பார்க்கிறோம். ஆவியானவருக்கு அவர் கீழ்ப்படிந்த போது அங்கு பெரிய வெற்றியுள்ள ஊழியம் அமைந்தது. ஆதி அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஆவியினால் நிரம்பியிருந்தது மாத்திரமல்ல, ஆவியானவரின் வழிநடத்துதலுக்காக தங்களை முற்றிலும் அர்ப்பணித்தவர்களாகவும் இருந்தார்கள். தங்களுடைய ஊழியங்களிலெல்லாம் அவரை முக்கிய பங்குதாரராக நியமித்திருந்தார்கள். எனவே நான் என்னை தாழ்த்தி ஜெபித்தேன். பரிசுத்த ஆவியானவரே, என்னை மன்னியும். நான் அறியாதவனாக இருந்தேன். போதிய அறிவு எனக்கு இல்லாதபடியினால்தான் பல வேளைகளிலும் நான் உம்மை புறக்கணித்து துக்கப்படுத்தி விட்டேன். இப்பொழுது நான் உம்மை அன்போடு கூட வரவேற்கிறேன். நான் உம்மில் சார்ந்து கொள்கிறேன். இன்று முதல் நீரே என்னுடைய ஆலோசகராகவும் பங்குதாரராகவும் இருந்து என்னை வழிநடத்தும். இந்த நாள் முதற்கொண்டு நீர் என்னோடு இருக்கிறபடியினால் உம்முடைய புதிய அபிஷேகத்தால் நிரப்பி நான் ஊழியம் செய்வேன் என்று சொன்னேன். அன்று முதல் ஆவியானவரை ஒரு ஆளை போல எண்ணி நான் அவரிடம் மனம் திறந்து பேசலானேன். நான் காலையில் எழுந்தவுடன் ஆவியானவரை பார்த்து, என் அருமையான ஆவியானவரே, இந்த புதிய நாள் எத்தனை அருமையான ஒரு நாள். நானும் நீரும் இணைந்து இன்றைக்கு இயேசுவை மகிமைப்படுத்துவோம். இயேசுவினுடைய வல்லமையை அழிந்து கொண்டிருக்கிற இந்த தலைமுறையினருக்காக கொண்டு வருவோம் என்று ஜெபிக்கலானேன்.
பிறகு நான் வேதத்தை வாசிக்கப் போகும்போதும் மீண்டும் ஆவியானவரை பார்த்து, என் அன்புள்ள ஆவியானவரே, நான் சத்தியத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நீர் என்னுடைய மனக்கண்களை திறந்து வேதாகமத்தில் உள்ள அதிசயங்களை நான் காணும்படி அதிலுள்ள வெளிப்பாட்டு வரங்களை எனக்கு தந்தருளும் என்று வேண்டிக் கொள்ளலானேன். வெள்ளிக்கிழமைகளில் நான் என்னுடைய பிரசங்கங்களை தயாரிக்கும் போது ஆவியானவரை பார்த்து, அன்புள்ள ஆவியானவரே, என்னுடைய இருதயத்தில் நீர் பரிபூரணமாய் வாசம் செய்யும். மாத்திரமல்ல, என்னுடைய சபைக்கு நான் என்ன வார்த்தைகளை பேச வேண்டுமென்று ஒவ்வொரு வார்த்தையையும் தந்தருளும். என்னுடைய வாயோடு இணைந்தருளும். நாம் இணைந்து சபை மக்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிப்போம். விசேஷ அபிஷேகத்தை என்னுடைய இருதயத்தில் உள்ளத்தில் தாரும் என்று ஜெபிக்கலானேன். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தின் மூலமாக நான் என்னுடைய பிரசங்கங்களை தயாரித்தேன். பிரசங்கிக்கிற மேடையை நோக்கி நான் நடந்து செல்லுகிற வேளையில், அன்புள்ள ஆவியானவரே, நாம் இரண்டு பேரும் புறப்பட்டு செல்வோம். இது உம்முடைய நேரம். ஆகவே நீர் எனக்கு முன்பாக சென்று நீரே பேசியருளும் என்று சொல்லலானேன். ஆரம்ப நாட்களில் என்னுடைய பிரசங்க பீடத்தின் அருகிலேயே ஆவியானவருக்கென்று ஒரு நாற்காலியை போட்டு வைத்து விடுவேன். ஆவியானவர் அதில் அமர்ந்திருக்கிறதைப் போல என்னுடைய மனக்கண்களுக்கு முன்பாக காண்பேன். ஆவியானவரை பார்த்து, எனக்கு முன்பாக முக்கியமான இடத்தில் அமர்ந்திரும், நாம் ஒருமித்து தேவனை மகிமைப்படுத்துவோம் என்பேன். பிரசங்க நேரம் வரும்போது, அருமையான ஆவியானவரே, எழுந்திரும், வாரும், நாம் பிரசங்கிப்போம். நீர் ஒருவர்தான் ஜனங்களுடைய தேவைகளை நல்ல முறையில் அறிந்து பிரசங்கிக்க கூடியவர். ஏனெனில் வேதம் உம்மை குறித்து பரிசுத்த ஆவியானவர் தாமே இன்றைக்கு முழு பொறுப்பையும் நீர் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவருடைய கையில் ஒப்பு கொடுப்பேன். பிரசங்க பீடத்தில் ஏறும்போது என்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆவியானவரை நோக்கி கதறி அவரில் சார்ந்து கொண்டு, தேவ ஆவியானவரே, எனக்கு தேவையான அபிஷேகத்தை இப்பொழுது தந்தருளும் என்று வேண்டிக் கொள்வேன். அப்படி நான் அவரிடத்தில் கேட்டுக்கொண்ட நாள் முதற்கொண்டு விசேஷ அபிஷேகம் என்மேல் இறங்குகிறதையும் அந்த அபிஷேகத்தின் வல்லமையினாலே ஜனங்கள் தொடப்படுகிறதையும் காண முடிந்தது. நான் பிரசங்கம் செய்து முடித்து உட்காரும்போது, ஆவியானவரே, நான் உண்மையாகவே உம்மை பாராட்டுகிறேன். உண்மையாகவே நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் இன்றைக்கு வல்லமையாக ஜனங்களோடு கூட இடைப்பட்டீர். உம்முடைய ஜனங்களோடு கூட நீர் பேசினீர் என்பேன். நாட்கள் நான் ஜெபித்து ஜெபித்து இப்பொழுது எனக்கு அப்படியே பழகிவிட்டது. இப்பொழுது நான் அதை பழக்கத்தில் கொண்டு வந்து விட்டேன். ஆவியானவரோடு கூட எனக்கு ஒரு தனி ஆழமான ஐக்கியம் உண்டு. நீங்கள் பரிசுத்த ஆவியானவரோடு கூட இணைந்திருந்தால் நீங்கள் அவருடைய நினைவிலே இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவரை இடைவிடாமல் துதித்து கொண்டே இருப்பாய். நான் எப்பொழுதும் ஆவியானவருடைய பிரசன்னத்தை உணர்ந்த வண்ணமாகவே இருக்கிறேன். ஆகவே நான் எப்பொழுதும் அவரை பார்த்து, என் அருமையான ஆவியானவரே, நான் உம்மை நேசிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழ்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
நாம் ஒரு குழுவாக ஒன்றாக இணைந்து ஊழியம் செய்கிறோம். ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதில் நாம் பங்குதாரராக இருக்கிறோம். நாம் இணைந்து கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்தி அவரை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்வோம் என்று நான் அவரிடத்தில் சொல்வேன். அந்த வார்த்தைகள் என்னுடைய இருதயத்திலிருந்து புறப்படும் போதுதானே ஆவியானவருடைய வல்லமை என்மேல் இறங்குகிறதை நான் உணர்வேன். ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசமும் நம்பிக்கையும் தான் தைரியமாய் ஊழியத்தில் என்னை முன்னேற்றி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விசுவாசியும் பரிசுத்த ஆவியானவரின் நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த ஆவியானவர் தாமே தேவனுடைய அன்பை நம் உள்ளத்தில் ஊற்றி நம்மை ஊழியத்தில் நெருக்கி ஏவுகிறவராக இருக்கிறார். என்னுடைய ஊழியத்தின் வெற்றிக்கு காரணம் ஆவியானவர் என்று உறுதியாய் சொல்வேன். அவருடைய உதவியினால்தான் இன்று என்னுடைய சபை உலகத்தில் மிகப்பெரிய சபையாக விளங்குகிறது. பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையினால் உலகத்தின் எந்த பகுதியிலும் நீங்கள் அந்த வளர்ச்சியை கொண்டு வர முடியும். ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. உங்கள் சபைகள் பெருகி வளர்வதாக. ஆமேன்.
Thank you for வாட்சிங். Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.